ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. எஸ், இன்றைக்கி ஹாட் ஸ்டாரில் நம்பர் 1 பிளேஸில் பிஎஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நேற்று போட்ட ப்ரமோ ஒரு 18 மணி நேரத்துலேயே 3 மில்லியன் வியூஸ்க்கு மேலே போயிட்டுருக்கு. எனக்கு அந்த ப்ரமோட ட்ரெண்டிங் பொசிஷன் கண்டுபிடிக்க தெரிய மாட்டேங்குது ப்ரௌசரில். எனிவேஸ், அது பற்றி அப்டேட் கிடைச்சாலும் சொல்கிறேன். பட் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சூப்பரான இன்றைக்கு ட்ராக் வந்து கதிர்ராஜி மேலே ஒரு ரெஸ்பெக்டை மீண்டும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நம்மளால் ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, அப்படி என்ன நம்ம மூடி மறைச்சிக்கிட்டு அப்படின்ட்டு ராஜி தன்னோட ஃபேமிலி தானே, தன்னோட அம்மா அப்பா, தான் வாழ்கிற வீடு, இதில் சொல்கிறதுல ஒன்றும் தவறே இல்லை. ஏன்னா இது என்ன சொல்கிறதுனா, அரசிக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசினாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரியே ராஜியும் ஒரு ஸ்ட்ராங்கான மூவ் எடுத்திருக்காங்க. பிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் சமீப காலமாக ஸ்ட்ராங்கான மூவ் நிறையா காமிச்சிட்ருக்காங்க. நேற்று ஒரு அப்டேட் பார்த்தேன், எல்லாத்தோட ட்ரூத் ரிவீலும் வந்துருச்சு, அடுத்து தங்க மயில் தான் அப்படின்ட்டு. இந்த ப்ரெக்னன்சியை ஹாஸ்பிட்டல் போய் அவங்க செக் பண்ண மாதிரிலாம் தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அதுக்கு எப்படி வருது அப்படின்ட்டு, ட்ராக் கொண்டு வராங்கன்ட்டு. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், கதிர் இந்த இடத்துல என்ன நடந்தாலும் ஒரு சப்போர்ட்டாக ராஜிக்கு இருக்கிறது. இப்படி தான் இருக்கணும் லைஃப்பில். ஒருத்தங்க தடுமாறுறாங்க, ஓகே, அதுக்கப்புறம் அவங்களுக்கு கைப்பிடிச்சி சப்போர்ட் பண்ணணும். ஸோ சூப்பரான விஷயம். எப்பயுமே அதிகமாக பேசுகிற நம்மளுடைய பாண்டியன் இன்றைக்கி எதுவுமே பேசாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, சித்தப்பா இதில் ஏதோ கொஞ்சம் எமோஷ்னலாக நடந்த மாதிரி இருந்தது. என்னையா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நான் அந்த ட்ராக்கை பார்த்தேன். ஏன்னா எப்போதுமே இப்படின்னு ஒன்று நடந்துருச்சுன்னா போதும், தாம் தூம்னு பெருசாக்கிற ஆளு அவர். பட் இந்த இடத்துல உண்மையா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா அவர் கொஞ்சம் எமோஷ்னலாக கேட்ட மாதிரி இருக்கும். அப்பாடா, இனிமேல் எதுவும் பண்ண மாட்டாங்களாட்டிருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லை, இப்போ மறைமுகமாக நம்மளோட ஹீரோக்கு, அதாவது கதிருக்கு வந்து ஒரு சப்போர்ட் கூட ராஜியோட அப்பா அம்மா அப்பா, அதாவது ஜாப் ரிலேட்டடாக கூட பண்ணலாம். அவங்க மேலே ஒரு மரியாதையும் ஏற்படும். ஸோ இந்த இடத்துல வந்து கதையோட ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை. ஏன்னா நம்ம சுற்றி இருக்க ஒருத்தர் வந்து நல்லவங்களாக மாறிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காது இல்லையா? அது எல்லாத்தோட வாழ்க்கையில் இவன் மட்டும் நம்ம வாழ்க்கையில் குறுக்கிடாமல் இருந்த போதும் அப்படின்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ குமார் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கோவமாக இருப்பாங்க, மற்றபடி ஓகே அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயந்தான். ஸோ இந்த இடத்துல அந்த ரெண்டு ஃபேமிலிக்கு நடுவில் இருக்க அந்த பிரச்சனை ஒரு ஆற போட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம். அது மட்டும் இல்லை, இடையில கோமதி பயந்தாங்க பாருங்க, அதாவது பயப்படுற மாதிரி நடித்தாங்களே, அது சூப்பராக இருந்துச்சு. மீனாவும் அந்த ட்ராக்கை நல்லா மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சூப்பராக கொடுத்துருவாங்க. கரெக்டாக கடைசியாக எல்லாருமே போகும்போது மறுபடியும் நம்மளுடைய கதிர் வந்து ராஜிக்கு ஒரு சப்போர்ட்டாக கொடுத்தார்ல, அது சூப்பர். அஃப்கோர்ஸ் எப்போதும் போல் ஸ்டாலின் வந்து அந்த பாண்டியன் கேரக்டர் வந்து ஒரு கோவமாக சொல்கிற டைலாக்ஸ்லாம் லைட்டாக சாஃப்டாக கோமதி அண்ட் மீனாவை வச்சு மூவ் பண்ணிவிட்டு சாந்தமாக்குனது எபிசோடோட ஹைலைட். ஆனால் எனக்கு ரொம்ப ஹைலைட்டடாக தெரிஞ்சது சித்தப்பாவே இந்த இடத்துல அமைதியானது தான். ஸோ அதான் என்னப்பா சொல்கிறா, அப்படியா உண்மையா அப்படின்னு அத்தனை சத்தியம் பண்ணிடுச்சு அந்த பொண்ணு. இனிமேல் அதை பற்றி எப்படி பேச முடியும் அவர்? ஸோ அது ரொம்ப ஹைலைட்டடான பாயிண்ட்டு. ஆனால் அந்த ட்ராக்கோட அந்த முக்கியமான மூவ் வந்து தன்னோட மேலே ஏற்படுத்திக்கிட்டாங்க ராஜி. ஏன்னா நான் தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கோமதியும் தப்பிக்க வச்சது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டடான விஷயம். அந்த கோமதி செஞ்ச விஷயம் அப்படிங்கிறது எப்பயுமே வராது. பரவாயில்லையே, பாக்கியலட்சுமிலாம் மென்ஷன் பண்ணாங்களே அப்படிங்கிற ஒரு மைண்ட் வாய்ஸ் வந்தது. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.